எக்ஸாம்னாலே பயம், பதட்டம், டென்ஷன், கோபம், எரிச்சல். முதலிடமா, இரண்டாம் இடமா, மூன்றாம் இடமா, ஹண்ட்ரட் பர்சன்ட் பாஸ் ஆகும், எத்தனை பேர் பாஸ் ஆவாங்க, எத்தனை பேர் எங்க வீட்டுல tenth, எங்க வீட்டுல eleventh, எங்க வீட்டுல twelfth அப்படின்னு படபடப்பு படபடப்பு படபடப்பு. பத்து பதினொன்று பன்னெண்டு படிக்கக்கூடிய C B S E, I C S, matriculation, government school, government aided school பிள்ளைங்க உடைய parents மற்றும் ஸ்டூடெண்ட்ஸுக்கான, டீச்சர்ஸுக்கான முக்கியமான பயிற்சி, முக்கியமான ஒரு பகிர்வு இது. நிறைய விஷயங்கள் இந்த வீடியோவில் ஏற்கனவே பல பேர் சொன்ன விஷயங்கள் இருந்தாலும் ஆரம்ப கட்டத்தில் முழுமையாக நீங்கள் முடிக்கும்போது சில முக்கியமான மனம் மனம் சார்ந்த சில விஷயங்கள் அங்கே நம்ம சில விஷயங்கள், அதாவது உதாரணத்துக்கு மெமரி ஆங்கரிங், மறந்து போன விஷயங்களை சுலபமாக எடுத்துட்டு வர்றது எப்படி எக்ஸாம் டயத்தில், அந்த மாதிரியான சில விஷயங்கள் எல்லாமே முக்கியமான விஷயங்கள் இந்த வீடியோவில் உங்களுக்காக இங்கே வச்சிருக்கிறோம். இந்த channel Alpha mind body action, இந்த விஷயங்கள் எல்லாமே தொடர்ச்சியாக நம்ம வந்து மனம் மனம் சம்பந்தப்பட்டது, உடல் சம்பந்தப்பட்ட, நம்மளுடைய நற்செயல்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தெரப்பட்டிக்கலாகவும் வரும், செஷனாகவும் வரும், ட்ரைனிங் செஷனாகவும் வீடியோலேயே நம்ம போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவுக்கு வரலாம். இப்போ tenth eleventh twelfth students பிள்ளைங்க நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க. அவங்க இந்த இந்த நாள்ல இருந்து எக்ஸாம் முடிகிற நாள் வரைக்கும் சில பழக்க வழக்கங்களை, சில விஷயங்களை கரெக்டாக பண்ணாங்கன்னா அவங்க உள்ள ஸ்டோர் பண்ணியிருக்காங்க இல்லையா, அவங்க அவங்களுடைய சோர்சஸ், ரிசோர்சஸ் உள்ள ஸ்டோர் பண்ணியிருக்காங்க இல்லையா, அது வந்து கரெக்டா அந்த காலகட்டத்தில் அந்த எக்ஸாம் ஹாலில் அழகா ஜம்முன்னு வரும். Number one, visualisation. Daily பிள்ளைங்களை காலையிலையும் இரவும் அவங்களுடைய எக்ஸாம் அவங்க அழகா எழுதுற மாதிரி, அவங்களுக்கு நல்ல கொஸ்டின் வந்திருக்கிற மாதிரி அழகா அவங்க ஹேண்ட் ரைட்டிங் அடித்தல் திருத்தல் இல்லாம கட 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 கடன்னு அழகா ஃபில் பண்ணி அந்த மகிழ்ச்சியை அவங்க அடையிற மாதிரி, அந்த வெற்றி செய்தியை அவங்க கேட்கிற மாதிரி, அந்த அந்த வெற்றியை அவங்க பார்க்கிற மாதிரி டெய்லி அவங்க வந்து விசுவலைசேஷன் பண்ண சொல்லுங்க. அந்த வெற்றிக்கான என்ன உணவு அவங்களுக்காக சாப்பிடுவாங்க, கேக்கோ சாக்லேட்டோ அதெல்லாம் சாப்பிட்ட மாதிரி, மற்றவங்க கைதட்டின ஒலியை கேட்ட மாதிரி அவங்களை விசுவலைஸ் பண்ண சொல்லுங்க. எதற்காக இந்த விசுவலைசேஷனை பண்ண சொல்றோம் அப்படின்னா, விசுவலைசேஷன் ஒரே டூல் தான் வெற்றிக்கு அடிப்படை. நம்ம நிறைய உள்ள கத்திருப்போம், அதை வெளியில கொண்டு வரணும் விசுவலைசேஷன் நிச்சயமா வேணும். விசுவலைசேஷன் இன்னொரு விதத்திலையும் நமக்கு வந்து ரெண்டாவது விஷயம், விசுவலைசேஷன் இன்னொரு விதத்திலையும் நமக்கு பிரயோஜனப்படுது. தூக்கம், இரண்டாவது தூக்கம். பிள்ளைங்க என்ன செய்யறாங்கன்னா, படிப்பு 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 படிப்புன்ட்டு வீட்லையும் ப்ரெஷர் இருக்கும், ஸ்கூல்லையும் ப்ரெஷர் இருக்கும், அவங்களும் அவங்களுக்கு ப்ரெஷர் போடுவாங்க, சுற்றி இருக்கிற பிள்ளைங்க அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட படிக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து அதை பத்தியே பேசிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த தூக்கம்ங்கிறது வந்து ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே போகும்.
பெட் டயத்துக்கு பெட்டில் படுத்துருவாங்க, ஆனா தூக்கம் முறையான தூக்கம் வராது. இந்த விசுவலைசேஷன் நீங்க பண்ணும் பொழுது முறையான தூக்கம் நிச்சயமா ஒரு ஆறு மணி நேரமோ அஞ்சு மணி நேரமோ, இந்த இந்த Exam டயத்துல அஞ்சு மணி நேரமோ ஆறு மணி நேரம் தான் தூங்குறாங்க, அது டீப் ஸ்லீப்பா இருக்கணும்ல. அந்த முக்கியமான அந்த தூக்கம் விசுவலைசேஷன் பண்ணும்போது அவங்க பிரெயின் வந்து ஓகே கூல் ரிலாக்ஸ் அப்படின்னு நல்ல தூக்கத்தை கொடுக்கும். இரண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம் உணவு. ஒரு சில குழந்தைங்க சரியா சாப்பிட்றது இல்லை, ஒரு சில குழந்தைங்க ஓவரா ஈட் பண்றாங்க. ரெண்டுமே டேஞ்சர். முறையான அளவான கரெக்டான உணவு, நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அந்த உணவு. வயிறை ஃபுல்லா காலியாகவும் போடக்கூடாது, வயிறை ஃபுல்லா நிரப்பி வைக்கவும் கூடாது. வயிறு காலியா இருந்ததுன்னா பிரெயின் வந்து சாப்பாடு எப்போ கொடுப்ப சாப்பாடு எப்போ கொடுப்பேன்னு யோசிக்கும். வயிறு ஃபுல்லா இருந்தா இதை செமிக்க வைக்கிறதுக்கு நான் என்ன செய்யணும், இதை செமிக்க வைக்கிறதுக்கு என்ன செய்யணும், இதை செமிக்க வைக்க அப்படி யோசிக்கும். அப்படின்னா பிரெயினுடைய நம்ம மூளையுடைய குழந்தைங்களுடைய மூளையுடைய செயல்கள் பாதிக்கப்பட்டிருக்கும். இது மூன்றாவது விஷயம். நான்காவது விஷயம், அந்த குடும்பத்துல நல்ல நல்ல வார்த்தைகள் மட்டுமே புழங்கணும். பிளேம் பண்ற மாதிரி, மற்றவங்களை குறை சொல்ற மாதிரி, தானே தனக்கு குறை சொல்ற மாதிரியான வார்த்தைகள் அந்த வீட்டிலேயே நடக்கக்கூடாது. குறை கூறும் வார்த்தைகள் நடக்கக்கூடாது. அந்த குழந்தைக்கும் குறை கூறும் வார்த்தைகள் அந்த குழந்தையும் பண்ணக்கூடாது. ஏன்னா பிரெயின் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கும். குறை கூறும் வார்த்தைகள், ஏதோ ஒரு அவச்சொற்கள் உள்ள போய் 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 ஸ்டோர் ஆச்சுன்னா அதோடைய எனர்ஜி லெவல், பிரெயினுடைய எனர்ஜி லெவல் அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வரும். அதனால எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் கொஞ்சம் பிளேமிங் வேர்ட்ஸை வந்து தயவு செய்து வீட்டிலும் சரி வெளியிலும் சரி தவிர்க்கிறது நல்லது. தவிர்த்துக்கலாம் நிச்சயமா, அது பிராக்டிஸ் நிச்சயமா பண்ண முடியும். ஐந்தாவது விஷயம், இது குழந்தைங்களுக்கு நான் முக்கியமா சொல்றது. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள், ஸ்கூல்ல உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, அந்த சர்க்கிள் எது எதெல்லாம் யார் யாரெல்லாம் நெகட்டிவா பேசக்கூடிய, நெகட்டிவா பழகக்கூடிய, நேரத்தை விரயம் பண்ணக்கூடிய, தேவையற்ற விஷயங்களை சொல்லக்கூடிய, தேவையற்ற விஷயங்களை செய்யக்கூடிய நபர்கள் இருந்தாங்கன்னா அவங்கள கட் கட் அவங்களுடைய பழக்க வழக்கத்தை தயவு செய்து இந்த Exam டயத்துல கட் பண்ணுங்க. உங்களுடைய நேரத்தையும் அவங்க ஈர்த்துருவாங்க, உங்களுடைய மனசையும் அவங்க பக்கம் இழுத்துருவாங்க. அவங்களுடைய ஆட்டிடியூட், அவங்களுடைய பிஹேவியர் இந்த நேரத்துல உங்க மைண்டுக்குள்ள வந்ததுன்னா அது நல்லா இருக்காது. அதனால தயவு செய்து இந்த ஐந்தாவது பிராக்டிஸ் குழந்தைங்க செய்ய வேண்டிய மிக முக்கியமான பயிற்சி. ஆறாவது, உங்களுடைய பிரெயினுக்கு நீங்களே ஒரு சின்ன ஒரு சந்தோஷத்தை கொடுக்க போறீங்க. உங்களுடைய பிரெயினுக்கு நீங்களே ஒரு சின்ன சந்தோஷத்தை கொடுக்க போறீங்க. எஸ், நான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி. ஓகே, ஏதாவது ஒரு சின்ன டாஸ்க் வீட்டுக்குள்ளேயே நீங்கள் செய்கிற மாதிரி சின்னதாக குட்டியோண்ட ஒரு டாஸ்க், குட்டியோண்ட ஒரு விஷயம்.
அதை மட்டும் நீங்கள் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா வா அப்படின்னு பிரெயின் வந்து சந்தோஷப்படும். பிரெயின் சந்தோஷமாக இருக்கும் பொழுது அதோடைய நல்ல மெமரிஸ் எல்லாமே அப்படியே ஸ்டோர் ஆகி அழகாக இருக்கும். எப்போ நான் எழுதலாம், எப்போ நான் அதை நான் டெலிவர் பண்ணலாம் அப்படின்னு பிரெயின் வந்து நம்மளை அப்படியே வெயிட் பண்ணும். அடு அடுத்த அடுத்த உற்சாகத்துக்கு எப்போ போவேன், அடுத்த வெற்றியை நான் எப்போ ருசிப்பேன் அப்படின்னு அந்த பிரெயினுக்கு வந்து இந்த விஷயத்தை நீங்கள் அழகாக சின்ன சின்ன ப்ராக்டிஸ், சின்னதாக ஒரு டாஸ்க், சின்னதாக ஒரு ஒரு டாஸ்க்கை நீங்கள் பண்ணி இது பண்ணுங்க. சரியா? ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் நான் வந்து ஒற்றை காலில் நிற்கிறேன், அல்லது இல்லை ஒரு முப்பது செகண்ட் ஒற்றை காலில் நிற்கிறேன், அதான் டாஸ்க்கு, சிம்பிள் டாஸ்க்கு. ஒற்றை காலில் சிம்பிளாக நிற்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் ஏதோ சிம்பிளாக இருக்கும், உங்களுடைய உடம்பை கஷ்டப்படுத்துற மாதிரியும் இருக்கக்கூடாது. சரியா? ஏழாவது விஷயம் பிரேக் ஸ்டேட். படிச்சுட்டு இருக்கோம், அப்போ நடுவில் நடுவில் ஒரு முப்பது நிமிஷத்துக்கு கூட ஒரு நாற்பது நிமிஷத்துக்கு கூட ஒரு பிரேக் விடணும். அந்த பிரேக்குங்கிறது வந்து மொபைல் ஃபோனாக இருக்கக்கூடாது, டிவியாக இருக்கக்கூடாது, லேப்டாப்பாக இருக்கக்கூடாது. அந்த மொபைல் ஃபோன் எப்படி ஒரு நேச்சரை பார்க்குற மாதிரி ஒரு two minutes break, two minutes தான் இருக்கணும். பதினஞ்சு நிமிஷம் படுத்துடக்கூடாது, இருபது நிமிஷம் படுத்துடக்கூடாது, அரை மணி நேரம் அப்படிலாம் கிடையாது. டூ மினிட்ஸ் பிரேக்கில் நீங்கள் நேச்சரை பார்க்கலாம், அல்லது ஒரு ஒரு குழந்தைகிட்ட நம்ம இங்கே விளையாடலாம், உங்களுடைய செல்ல பிராணிகள் இருந்தால் அவங்ககிட்ட பேசலாம், மீன்கள் இருந்தால் மீன்கள் இது பண்ணலாம். அந்த மாதிரி சின்னதாக தான் ரெண்டு நிமிஷம் பிரேக்காக இருக்கணும். படிப்பு சம்மந்தப்பட்டது அந்த பிரேக் இருக்கக்கூடாது. மொபைல் ஃபோன் என்ற அரக்கன் கையிலையும் அந்த பிரேக் இருக்கக்கூடாது. சரிதானா? எட்டாவது விஷயம் மூச்சு பயிற்சி. மூச்சு பயிற்சி ரொம்ப சிம்பிளா ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த பிரேக் டயத்தில் கூட நீங்க அது பண்ணலாம். இந்த பிரேக் ஸ்டேட்னு சொன்னேன் இல்லையா இதுக்கு முன்னால, அந்த டயத்தில் கூட நீங்க ஒரு மூச்சு பயிற்சி பண்ணலாம். அந்த ரெண்டு நிமிஷம் மூச்சு பயிற்சி பண்ணி பண்ணிக்கிட்டே நீங்க விசுவலைசேஷன் ப்ராக்டிஸையும் பண்ணலாம். மூச்சு பயிற்சி பண்ணிக்கிட்டே எக்ஸாம் நல்லா நடக்கிற மாதிரி நல்லா நீங்க எழுதுற மாதிரி அழகாக நீங்க பண்ணலாம். சரியா? அந்த மூச்சு பயிற்சி எதனால எல்லாருமே சொல்றோம் இல்லையா, எதனால சொல்றோம் அப்படின்னா நம்மளுடைய ஆக்சிஜன் லெவல், ஆக்சிஜனோட சப்ளை வந்து கூடுதலாக இருக்கும். எப்பெல்லாம் ஆக்சிஜன் சப்ளை கூடுதலாக வருதோ அப்பெல்லாம் நம்மளுடைய மூளோடைய சுறுசுறுப்பு நல்லா இருக்கும். எக்ஸாம் ஹாலில் நீங்கள் போகும்போதும் கூட ஒரு ஒரு நிமிஷமோ ரெண்டு நிமிஷம் ஒரு ப்ரீத்திங் பண்ணிட்டு, கொஸ்டினை ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னால் பார்க்கறதுக்கு முன்னால் ஒரு ப்ரீத்திங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஓப்பன் பண்ணிட்டு ஏதாவது ஒரு டஃப் கொஸ்டின்ஸ் எதுவும் வந்ததுன்னா, சேலஞ்சிங்கான கொஸ்டின்ஸ் எதுவும் வந்ததுன்னா அப்பையும் ஒரு சின்னதாக ஒரு ப்ரீத் அப்படி விட்டு பண்ணீங்கன்னா செமையா இருக்கும். ஒன்பதாவது விஷயம் சன்லைட். எப்பயுமே ஒரு எல்லா நாட்களையும் ஒரு இருபது நிமிடமாவது சன்லைட்ல நம்மளுடைய உடல் வந்து இருக்கணும். சன்லைட்டை நம்ம வாங்கணும். அது வந்து ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த டிப்ரெஷன் ஸ்டேட்டுக்கெலாம் போகாது. அதனால் ஒரு பத்து நிமிஷமாவது தினமும் ஒரு பத்து நிமிஷமாவது சன்லைட்டில் மொட்டை மாடியிலையோ ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் சன்லைட்டில் நிற்கணும். நின்று கொஞ்சம் சூரிய கதிர்களை உள்ளே வாங்கிக்கோங்க. சூரிய கதிர்கள் அவ்வளவு நல்லது. ஒரு பத்து நிமிஷம், அதுக்காக காலையில் பண்ணலாம், பத்து நிமிஷம் நீங்கள் போய் நிற்கலாம்.
ஈவினிங்கில் பண்ணலாம். அதுக்கான நட்டு நடுராத்திரியில் வெயிலெல்லாம் பண்ண வேண்டாம். காலையில் ஈவினிங்கில் அந்த சன் சூரியன் தோன்றும் போது அல்லது சூரியன் மறையும் பொழுது அப்போ இந்த ப்ராக்டிஸை கண்டிப்பாக பண்ணுங்க. சரியா? பத்தாவது விஷயம் பத்தாவது விஷயம் என்னன்னா, சிம்பிளா ஏதாவது ஒரு யோகா ஏதாவது ஒரு யோகா சிம்பிளா சிம்பிளா ஒரு மூணு சர்க்கிள். உதாரணத்துக்கு சூரிய நமஸ்காரம், ஒரு மூணே மூணு சூரிய நமஸ்காரம், மூணே மூணு சூரிய நமஸ்காரம், அல்லது சிம்பிள் ஒர்க் அவுட். ஏன்னா சிம்பிள் ஒர்க் அவுட்டை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய பிரெயினுக்கு இன்னும் வலிமை கூடிக்கிட்டு இருக்கு. பிரெயினுக்கு இன்னும் வலிமை கூடிக்கிட்டு இருக்கு. ரொம்ப ஹார்டாலாம் ரொம்ப பெருசாக எத்தனை எண்ணிக்கையில் நிறைய எண்ணிக்கையிலலாம் பண்ண வேண்டியதில்லை. ரொம்ப சிம்பிளா ஒரு பத்து சிட்டப்ஸ், ஒரு அஞ்சு புல் புஷ்அப்ஸ், அல்லது ஏதாவது ஒரு யோகா, சிம்பிளான யோகா, ரொம்ப சிம்பிளான யோகா, உடலை வருத்தாத ஒரு யோகா, போய் ஹாலில் போய் தூங்க வைக்காத ஒரு பயிற்சியாக இருக்கணும். ரொம்ப உடலை அழுத்த வேண்டாம். சின்ன சின்ன மூமெண்ட், சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் செய்யும் பொழுது அது வந்து ஒரு பெரிய ப்ராக்டிஸாக வரும். பதினொன்றாவது விஷயம் என்னன்னா, தினமும் காலையிலையும் சரி மாலையிலையும் சரி நல்லா குளிச்சிருங்க. நீங்கள் எவ்வளவோ நம்ம ப்ரெஷரில் இருப்போம், ஃபுல் அந்த இயருக்குரிய எல்லா ப்ரெஷரும் இங்கே வந்து ஏறி நிற்கும். ஹீட் மூளை ஒரு எந்திரம் தானே, அந்த ஹீட் வந்து சிபியூ எப்படி ஹீட் ஆகும், அதுபோல் காலையிலையும் சரி ஈவினிங்லேயும் சரி டெய்லி நல்லா குளிச்சிருங்க. நல்லா குளிக்கும் பொழுது உங்கள் மனசும் அப்படியே ரெஃப்ரெஷ் ஆகும், உடலும் ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும். உங்களுடைய அந்த கிரகிக்கும் தன்மை, அந்த உங்களுடைய அவுட்புட்டு, உங்களுடைய எழுதும் திறன், உங்களுடைய யோசிக்கும் திறன், உங்களுடைய கற்பனை திறன் எல்லாமே நீங்கள் இன்னும் நல்லா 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 அழகாக மாறிக்கிட்டு இருக்கும். பன்னிரெண்டாவது விஷயம், முகத்துல எப்பயுமே புன்னகை இருக்கட்டும். படிக்கும் பொழுதும் சரி, ஒப்பிக்கும் பொழுதும் சரி, பயிற்சி பண்ணும் போதும் சரி, அப்பா அம்மாட்ட பேசும்போதும் சரி, உங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசும்போதும் சரி, முகத்துல புன்னகை. எக்ஸாம் டயத்துல கொஸ்டினை ரிசீவ் பண்ணும்போதும் சரி, எழுதும் போதும் சரி, ஒரு புன்னகை இருக்கட்டும். புன்னகை இருக்கும் பொழுது மைண்டுக்கு நம்ம உற்சாகமா இருக்கிறோம் அப்படின்னு ஒரு சமிக்சையை நீங்க பாடி மூலியமா சொல்றீங்க. சொல்லும் பொழுது அதோடைய மெமரியை handle பண்ற அந்த விதம் வந்து நல்லா இருக்கும். அந்த புன்னகையோடு இருக்கும்போது ஒரு நல்ல நல்ல விஷயங்கள்லாம் மூளை வந்து நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கு. உள்ள பதிஞ்சிருக்கிற சிரமமான ஃபார்முலா, சிரமமான விஷயங்கள்லாம் கூட, சேலஞ்சிங்கான விஷயங்கள்லாம் கூட டக்கு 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 நமக்கு இந்தாங்க வச்சுக்கோங்க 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 அப்படின்னு பிரெயின் வந்து கொடுக்கும். பதினாலாவது விஷயம், பதிமூணாவது விஷயம், அந்த எக்ஸாமுக்கு நம்ம தயார் ஆகும் பொழுது அப்பப்ப அப்ப நம்மளுடைய நம்முடைய பிரெயினை இன்னும் சுறுசுறுப்பாக்குறதுக்காக அப்பப்ப அப்பப்ப கம்மல் போட்டிருக்கிறவங்க கொஞ்சம் உஷாரா பண்ணணும். ஓகே, நான் கம்மல் போட்டிருக்கேன், ஓகே, அதனால இங்கே பண்ண வேண்டாம். ஓகே, இப்படி அப்ப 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 ஓகே. அதே போல் இந்த கண்ணுக்கு கண் புருவத்துக்கு மேலே ரொம்ப வேகம், ரொம்ப வலுவா இல்லை, செல்லமா செல்லமா. ஓகே, இங்க ஒரு எனர்ஜி வரும் இங்க. Okay okay okay.
இப்போ நீங்கள் அப்படி டேப் பண்ணும் பொழுது, அப்படி தட்டும் பொழுது கொஞ்சம் உங்களுடைய மூளைக்கு ஒரு தொட்டு கொடுக்குற மாதிரி ஒரு ஏதோ சம்திங் ஒரு வைப்ரேஷன். ரொம்ப வேகமாகவும் பண்ண வேண்டாம், ரொம்ப அழுத்தமாகவும் பண்ண வேண்டாம், ரொம்ப சிம்பிளாக. பதினாலாவது விஷயம், ஆங்கரிங் இருக்குல்ல, கப்பலில் ஒரு ஆங்கர் போட்டால் கப்பல் அங்கே வந்து நிற்கும் அசையாம. அதுபோல் மெமரி ஆங்கரிங், மெமரியை உள்ளே இருக்கக்கூடிய மெமரியை ஆங்கர் பண்ணி எடுக்கக்கூடிய ஞாபக மறதியாக வருது இல்லையா, சில நேரங்களில் அப்படின்னு யோசிப்போம் இல்லையா, அதை வந்து ஆங்கர் பண்ணி எடுக்கக்கூடிய முக்கியமான ப்ராக்டிஸ் தான் இது. இந்த ப்ராக்டிஸ் எப்படின்னா, நீங்கள் இப்போ இப்போ நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க இல்லையா, அப்போ கூட உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையோ அல்லது அப்பா அம்மாட்டையோ உங்களுடைய சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ்டையோ கூட இதை நீங்கள் பயிற்சி பண்ணலாம். நீங்கள் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை ஒப்பிங்க, ஒப்பிக்கும் பொழுது உங்களுடைய கைகள் அல்லது ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் செய்வீங்க, ஆட்டோமேட்டிக்காக செய்வீங்க. ஒரு சிலர் வந்து அப்படி செய்வாங்க, அல்லது ஒரு சிலர் வந்து அப்படி செய்வாங்க, ஒரு சிலர் வந்து சுடிதாரை திருப்புவாங்க ஒப்பிக்கும் பொழுதோ அல்லது ஒரு விஷயத்தை ரீகால் பண்ணும் பொழுதோ ஏதோ ஒரு விஷயம் ஒன்று பண்ணுவாங்க, ஏதோ ஒரு விஷயம் பண்ணுவாங்க. அந்த விஷயத்தை நீங்க கண்டுபிடிக்கணும். எனக்குரிய மெமரி ஆங்கரிங் எது, என்னுடைய ஞாபக சக்தியை என் உள்ள இருக்கக்கூடிய விஷயத்தை வெளியே எடுத்து கொண்டு வர்றதுக்கு ஒரு செய்கை நீங்க ஏற்கனவே ஆங்கர் பண்ணி வச்சிருப்பீங்க, அதை நீங்க கண்டுபிடிக்கணும். Dear parents and dear dear teachers, இந்த விஷயத்தை ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டையும் அந்த அவங்களுடைய ஆங்கரிங் என்ன, அவங்களுடைய ஸ்டைல் என்ன, அவங்களுடைய ஆங்கரிங் ஸ்டைல் என்ன அப்படிங்கிறத தயவு செய்து நீங்க அப்சர்வ் பண்ணி சொல்லிக் கொடுங்க. ஆங்கரிங்லேயே ஒரு சிலர் வந்து இப்படி செய்வாங்க, ஒரு சிலர் வந்து இந்த பெண் பிள்ளைகள் சில பேர் வந்து இப்படி செய்வாங்க, இப்படி செய்வாங்க. ஒரு சில விஷயங்கள் இருக்கு, இந்த உடம்பு உடல் பாடி லாங்குவேஜ் ரிலேட்டடா சில விஷயங்கள் செய்வாங்க. ஒரு சில பசங்க வந்து இப்படி இப்படி இழுத்து இழுத்து விடுவாங்க, பேண்ட்டை வந்து இப்படி இழுத்து இழுத்து விடுவாங்க. இதெல்லாம் மெமரி ஆங்கரிங். பதினைந்தாவது விஷயம், வாய் விட்டு சிரிங்க கொஞ்ச நேரம், ஒரு ஒரு நிமிடம், ஒரு நிமிடம் வாய் விட்டு சிரிக்கணும், வித்தவுட் ரீசன், காரணமே இல்லாம சிரிக்கணும். நம்ம பிரெயினுக்கு தெரியாது இவங்க ரீசனோட சிரிக்கிறாங்களா ரீசன் இல்லாம சிரிக்கிறாங்களா அதெல்லாம் தெரியும். ஆனா சிரிப்பு சிரிக்கிறாங்க, உற்சாகமா இருக்காங்க அப்படிங்கிறது பிரெயின் வந்து எடுத்துக்கணும். நம்ம உற்சாகமா நம்ம நிலையில இருக்கும் பொழுது நம்ம கொடுக்கக்கூடிய எழுதக்கூடிய விஷயங்களும் பிரமாதமா வரும். ஒரு நிமிஷம் தான், ஒரு நிமிஷம். இப்போ நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாமா? ஒரு நிமிஷம், one minute laughter for exam. Okay.
ஒரு நிமிஷம் சிரிச்சிருக்கிறோம். இதனால என்னன்னா நம்மளுடைய பிரெயின் இன்னும் ஆக்டிவா இருக்கும். இந்த நீரோ கனெக்ஷன்ஸ் எல்லாமே இன்னும் அழகா செயல்பட ஆரம்பிக்கும். காரணத்தோடு மட்டும்தான் சிரிக்கணும் இல்லை, காரணம் இல்லாமையும் சிரிக்கலாம். பதினாறாவது விஷயம் செல்ஃப் அஃபர்மேஷன். நம்மளை நம்மளே அழகாக அழகாக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் செல்ஃப் அஃபர்மேஷன். செல்ஃப் அஃபர்மேஷன் எல்லா ஸ்கூல்லையுமே ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நான் நம்புகிறேன். ஒருவேளை தெரியாதவங்களுக்கு நான் இந்த செல்ஃப் அஃபர்மேஷன் சிம்பிளாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். Yes, I know I am well prepared. Yes, I know I am well prepared. Yes, I know I am in the happy success pathway. Yes, I know I am filled with resources. Yes, I know I have the power to achieve good results. இந்த மாதிரி நல்ல நல்ல அஃபர்மேஷன்ஸை அப்பப்போ அப்பப்போ நம்ம எழுதவும் செய்யலாம், சொல்லவும் செய்யலாம். பதினேழாவது விஷயம், நம்மளுடைய முன்னோர்கள், பெற்றோர், தாத்தா பாட்டி, அத்தை மாமா சித்தி சித்தப்பா அண்ணன் அக்கா, மூத்தவர்கள் எல்லோர்ட்டையும் பிளெஸ்ஸிங்ஸ், அவங்களுடைய நல்ல ஆசீர்வாதங்கள், நல்ல வார்த்தைகள், அது எல்லாமே நம்ம பிரெயின் வாங்குச்சுன்னா அதுக்கு இன்னும் பலம் அதிகரிக்கும். ஒருவேளை யாரோ ஒருத்தவங்க த பெரியவங்க யாரோ ஒருத்தவங்க தவறிட்டாங்கன்னா அவங்கக்கிட்ட ப்ரேயர்ல இருந்து அவங்ககிட்ட அவங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸை நம்ம ரிசீவ் பண்ணிக்கணும். சரியா? பெரியவங்க, Teachers, முக்கியமாக teachers teachers school teachers, tuition teachers எல்லாத்தையுமே போய் பிளெஸ்ஸிங்ஸை நல்லா ரிசீவ் பண்ணிக்கணும். நிறைய பிளெஸ்ஸிங்ஸை வாங்கி வச்சுக்கணும். பதினெட்டாவது விஷயம், உங்கள் ஃப்ரெண்டு கூட ஏதோ ஒரு கேம் விளையாடுறீங்க, ஏதோ ஒரு கேம், உதாரணத்துக்கு ஒரு சிலம்பம், one to one one to one game, chess, carrom, ஏதோ ஒன்று ஒன் டு ஒன் கேம் விளையாடுறீங்க. அப்போ உங்கள் ஃப்ரெண்டுகிட்ட டேய் டேய் இப்படி இப்படி ஏ எப்படிடா ஏ இப்படி இப்படி அப்படி பண்ணுவோமா? இல்லை வாடா ராஜா, ஒரு சிலம்பம்னு வச்சுக்கலாம், ஏய் வாடா ராஜா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு தானே விளையாடுவான். அது போல எக்ஸாமை ஒரு ஃப்ரெண்டு மாதிரி வரப்போகிற எக்ஸாமை, உங்க முன்னால் வந்த எக்ஸாமை அப்படியே ஒரு ஃப்ரெண்டு மாதிரி அந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் ஃப்ரெண்டு மாதிரி நினைச்சு பதில் சொல்லுங்க. நண்பனாக நினைத்து பதில் சொல்லுங்கள். வரப்போகிற எக்ஸாம்ல உங்களுடைய வரக்கூடிய அழகான இந்த எக்ஸாம், உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய எக்ஸாம், உங்களை அடுத்த கட்டத்திற்கு வளர வைக்கக்கூடிய அந்த எக்ஸாம் நீங்கள் அனைவருமே மிகச் சிறப்பாக செய்து, மிக அழகாக மிக மிக அழகாக பயிற்சி செய்து, மிக அழகாக உங்களுடைய கற்பனை திறன், உங்களுடைய யோசிக்கும் தன்மை, உங்களுடைய புத்திசாலி தன்மை, உங்களுடைய ஆசிரியர்கள் கற்றுக் கொடுத்த விஷயங்கள், உங்களுடைய பெற்றோர் கற்றுக் கொடுத்த விஷயங்கள் அனைத்துமே அழகாக கலவையாக வண்ண வண்ண கலவையாக உருமாறி அழகாக எழுதி உங்களுடைய வெற்றி செய்திகளை கேட்பதற்காகவும் பார்ப்பதற்காகவும் உணர்வதற்காகவும் இந்த ஆல்பா சின்னராஜா காத்து இருக்கிறேன். Thank you very much. God bless you all. மகிழ்ச்சி என்னுடைய ஆசீர்வாதம், அனைவருக்கும் ஆசீர்வாதம். வாழ்க வாழ்க வாழ்க, வளர்க வளர்க வளர்க, வெல்க வெல்க வெல்க.